ஹலோ மக்களே, வாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இது வந்து மீட் கீமா பண்ணி வச்சுருக்கேன். கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே கீமா வீடியோ போட்டிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். இது வந்து பாஸ்தா. இது பாஸ்தானா என்ன ஆகுதுனாக்கா, நம்ம ஊரில் அந்த சைனீஸ் நூடுல்ஸ் பண்ணுவோம்ல, அந்த நூடுல்ஸ் தான். இது வந்து பாயில் பண்ணிவிட்டு இந்த மீட் கீமாவோட போடுறேன். அதோட போட்டு இது வந்து மீட் பாஸ்தா இதுக்கு பேர். ஸோ இது கூட வந்து பாயில் பண்ணிவிட்டு இந்த நூடுல்ஸை வந்து மீட் கீமாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டு பட்ரு போடுவேன். நான் எனக்கு தேவையான பட்ரு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா அதுவும் சேர்க்காம சேர்க்க வேண்டாம். இதில் வந்து பட்ரு போடுவேன். இப்போ பட்ரு போட்டு இதோட வந்து மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு பர்மிஷன் சீஸ் அப்படின்னு ஒரு சீஸ் இருக்குது. அதை வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். பூ பூவாக வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து இது கூட வந்து இந்த பட்ரு இந்த பாஸ்தாவோட வந்து நூடுல்ஸோடு வந்து சேர்ப்பேன். இந்த நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அந்த பர்மிஷன் சீஸ், இந்த பட்ரு, இது எல்லாம் போட்டு இந்த மீட் கீமா பாஸ்தா எல்லாத்தையும் போட்டு நல்லா இது கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டு திரும்ப சூடு பண்ணுவேன். இந்த இதான் போடுறேன் இப்போ பட்ரு. இதுதான் வந்து பட்டரு. இந்த பட்டர் வந்து பட்டரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதுதான் வந்து சீஸு. ஸோ இதுக்கு இந்த சீஸ் பேர் வந்து பர்மிஷன் சீஸு. ஸோ இதுவும் அந்த பட்டரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான் முடித்து சூடு பண்ணுவேன். சூடு பண்ணி ஹீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் போட்டுருவேன், கொடுத்துருவேன். அவ்வளோதான். பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கைஸ். சா ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, அவ்வளோதான், மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ நான் பிளேட்டில் போட்டுருவேன். ஸோ இதான் அந்த பிளேட்டில் போடுறேன். சில பிளேட்டில் போட்டு அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இது அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான். ஸோ சாப்பிட்டு பார்க்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செய்யுங்க. மீட் கீமா எப்படி கிரேவியாக செய்கிறது அப்படின்றத ஃபுல் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். கீமா மட்டும் எப்படி செய்கிறது அப்படின்னு. ஸோ ஏற்கனவே லஜானியா பாஸ்தா போட்டிருப்பேன். ஸோ சேம் இது இதுக்கும் அப்படி தான் அந்த கீமா செய்கிறது. ஸோ பார்க்காதவங்க மீட் கீமா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்காதவங்க அந்த ஃபுல் வீடியோ போய் பாருங்கள். ஓகே கைஸ், வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஓகே கைஸ், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே பாய். வீடியோ பாருங்கள். இந்த பாஸ்தா வந்து இந்த நூடுல்ஸ், இந்த பா நூடுல்ஸ் பெரிய நூடுல்ஸ் இருக்குல்ல, சோமின் பண்ணுவோம்ல, ஸோ அதுதான் அந்த நூடுல்ஸ். நமக்கு எது தேவையோ, எது நமக்கு சீக்கிரம் ஆகும் முடியும், இல்லை எது சாப்பிடுவோம் பாஸ்தா எது நம்ம சாப்பிட்ணுன்னு விரும்புகிறோமோ, ஸோ அது வந்து நம்ம இந்த மாதிரி கீமா பண்ணிவிட்டு செஞ்சுட்டு இதை கூட மிக்ஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பாய். இவ்வளவு தான் இதோட இது ஃபினிஷிங். ஸோ பண்ணி செஞ்சு முடித்தாச்சு. இப்போ அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஓகே கைஸ், நன்றி. ஓகே பாய்.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর। তাড়াতাড়ি।
তাড়াতাড়ি কর।